கொண்டு வருவதே அதற்கான தேவை இருக்கும் போதுதான். அப்படி தேவை இருப்பதனால் ஒரு மசோதாவை கொண்டு வரும்போது அதை கையெழுத்தே போடாம மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் வைத்து கொண்டிருக்கும் பொழுது நிர்வாகம் என்பது மிக பெரிய அளவிலே பாதிக்கப்படுகிறது. இப்படி தொடர்ந்து அங்கே ஒவ்வொரு ஆண்டும் வந்து கவர்னர் உரையிலே பாதியிலே எழுந்து போகக்கூடிய ஒரு மிக மோசமான சூழலை உருவாக்கி கொண்டிருப்பது. ஒரு அரசியல்வாதி என்னென்ன பேச வேண்டுமோ, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் போல தமிழ்நாட்டு மக்களை நம்மளுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை, நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய நம்பிக்கைகளை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது போல கவர்னர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பல முறை அவருடைய செயல்பாடுகளிலே குறை இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றமே சொல்லக்கூடிய அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவர்னர். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பிஜேபி ஆளாத எல்லா மாநிலங்களிலுமே வந்து நீங்கள் கேரளாவை எடுத்துக்கலாம், வெஸ்ட் பெங்காலாக இருக்கலாம், பல மாநிலங்களில் வந்து அவங்க ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் தொடர்ந்து இந்த கவர்னரை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஆட்சிக்கு நெருக்கடிகளை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
நாடாளுமன்றம் தொடங்கி 3 நாள் தான் ஆச்சு. முதல் நாள் குடியரசுத் தலைவர் உரை, ரெண்டாவது நாள் பட்ஜெட்டு, இன்னைக்கு மூணாவது நாள். வழக்கம் போல அரசு வந்து நீங்க கொடுக்குற ஒத்திவைப்பு தீர்மானமாக இருந்தாலும் சரி, சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு திரும்பியும் பழைய மாதிரியே இப்ப செய்துட்டாங்க. இது எதை காட்டுகிறது? இந்த வாட்டியும் எதிர்கட்சிகள் உங்களுடைய கருத்துக்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்றதானே காட்டு.
இல்லைங்க, அவங்களுக்கு வந்து எதிர்கட்சிகள் இல்லாத ஒரு சூழலை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத அவர்கள் எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார்கள். வந்து ஒரு அரசு தொடர்ந்து எதிர்கட்சிகள் இல்லாத ஒரு இந்தியா, காங்கிரஸ் முக்த் பாரத் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்கள் எதிர்கட்சிகள் மீது, விவாதத்தின் மீது, எதிர்கருத்துகள் மீது எந்த அளவிற்கு மரியாதை வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால எதிர்கட்சிகளுடைய கருத்துக்களை அவங்க மாறவே இல்லை அப்படிங்கிறத காட்டுது.
இந்த பட்ஜெட் கூட்டத்துக்கு தொடருக்கு பிறகு, பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகு வருகிற முதல் சட்டசபை தேர்தல் டெல்லி சட்டசபை தேர்தல். 25 ஆண்டு காலமாக வந்து பாஜக ஆட்சியில் இல்லை, 15 ஆண்டு காலம் காங்கிரஸ், அதன் பிறகு 11 வருஷம் ஆம் ஆத்மி அப்படின்னு இப்போ திரும்பி வந்து தேர்தல் நடக்கிறது. இதுல 2 முனை போட்டி இருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும், பிஜேபி அல்லது ஆம் ஆத்மிக்கு இடையே. கண்டிப்பாக பிஜேபி 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியில் அமையும், ஆட்சிக்கு டெல்லி வாசிகள் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு பலத்த நம்பிக்கையில பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. இன்னைக்கு அண்ணாமலையும் டெல்லியில சொல்லியிருக்கிறாரு. இது எதை காட்டுகிறது? எப்படி, எந்த நம்பிக்கையில அவங்க சொல்றாங்க? திடீர்னு எல்லாருமே எப்படி பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க?
மற்ற அரசியல் கட்சிகளாக இருந்தால் தங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையால் சொல்கிறார்கள் என்று நான் எடுத்துக்கொள்வேன். ஆனால் ஒருவேளை இவங்க election கமிஷன் மேல இருக்க நம்பிக்கையால சொல்லலாம்.
நீ அடிச்சு கேட்க வேண்டியதானே?
கார்த்திஜி மீட்டிங் எடுத்தீங்க, வீடியோ எடுத்தீங்க இல்லையா?
ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாடாளுமன்றத்துல எந்த ஒரு செயல்பாடுமே இல்லை.
மீட்டிங் முடிஞ்சு போச்சு,
வந்து அப்படின்னா எதிர்கட்சிகளை பற்றி எதிர்கட்சிகளுடைய கருத்துக்கு வரவேற்கிறார்கள், எதிர்கட்சிகள் எதற்கு சிம்பிள் மோனோபோலி கொண்டு வர்றதுக்கு நடக்கிறாங்களான்னு கேட்க வேண்டியதானே?
ஆஃப் பண்ணிட்டீங்களா? கேட்க வேண்டியதுதானே நீங்க.
ஏன் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க? டாடா கட்ட அந்த அம்மா போகுது.
நான் வேற இல்ல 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 இல்ல.
அவங்க அவங்களே நன்றி சொல்லிட்டு.
ரைட்டு, வந்து ஒரு லைவ் முடிஞ்சுச்சு போமா.
என்ன இது? ஒரு தலைவர் நின்று பேசுறாங்க.